பஞ்சாப் அணியை பலி தீர்க்குமா சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படின்ற எதிர்பார்ப்போட முதல் பாதியே பயங்கர பரபரப்பா நடந்திருக்கு. ரெண்டு அணியுமே இடியும் மின்னலுமா மோதி இருக்காங்க. ஓகே, என்ன நடந்திருக்கு பஞ்சாப் கிங்ஸ் வெர்சஸ் CSK ஓட முதல் பாதியில அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். பார்க்க பஞ்சாப் அணி பரிதாபமா இருந்தாலும் கூட பயங்கரமான சம்பவம் பண்ணிருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். எஸ், தொடர்ச்சியா IPL தொடர்ல 5 முறை CSK வீழ்த்தி இருக்காங்க. சோ CSK அணி பஞ்சாப பலி தீர்ப்பாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்போட தான் இன்னைய போட்டி தொடங்குச்சு. எஸ், IPL தொடர் 53வது லீக் போட்டியில இன்னைக்கு பஞ்சாப் கிங்ஸும் சென்னை சூப்பர் கிங்ஸும் மோதினாங்க. இந்த போட்டியானது தர்மசாலாவில் தொடங்குனது. CSK match அப்படின்னாவே டாஸ் போடுறதை பார்க்கவே தேவையில்லை. ஏன்னா ஆப்போனன்ட் டீம் தான் டாஸ் வின் பண்ணுவாங்க. அதுவே தான் நடந்தது இன்னைக்கும். 10வது முறையா டாஸ் தோத்திருக்காரு Ruturaj Gaikwad. Toss வின் பண்ணாரு பஞ்சாப் கேப்டனான Sam Curran, பவுலிங் சூஸ் பண்ணாரு. CSK தொடக்க வீரர்களா களமிறங்கினாங்க அஜிங்க்யா ரஹானேவும் ருத்ராஜ் கெய்க்வாடும். ஆனா ஆரம்பமே பயங்கர ஏமாற்றம். அஜிங்க்யா ரஹானே 7 பந்துகளை 9 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. பட் வழக்கம் போல கிளாஸ் ஆட ஆரம்பிச்சாரு கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட். கூடவே டேரில் மிச்சல் சிறப்பா ஆடிக்கிட்டு இருந்தாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப்ல CSK score டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. குறிப்பா 10 ரன் ரேட்ல போய்கிட்டு இருந்தாங்க. யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, உடனடியா விக்கெட் பறி கொடுத்தாரு கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட். மொத்தமா 21 பந்துகளை 32 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் 4 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. எப்ப T20 world cup இந்திய அணியில shivam dube செலக்ட் ஆனாரோ அப்பையில இருந்தே பயங்கரமா சொதப்பிக்கிட்டு இருக்காரு. எஸ், இந்த மேட்ச்லயும் டக் அவுட் தான். டேரியல் மிச்சல் நிதானமா ஆடிக்கிட்டு இருந்தாரு. பட் அவராலையுமே பெரிய ஸ்கோருக்கு போக முடியல. 19 பந்துகள்ல 30 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க CSK அணி 75 ரன்கள் இருக்கிறதுக்குள்ளேயே முக்கியமான 4 விக்கெட் எடுத்துட்டாங்க. பயங்கரமா தடுமாறிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு நேரத்துல தான் பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க மொயின் அலியும் Ravindra Jadeja வும். பட் பஞ்சாப் கிங்ஸ் அணி பவுலிங்ல மிரட்டி எடுத்துட்டாங்க. உடனடியா விக்கெட்டை பறி கொடுத்தாரு மொயின் அலி. 20 பந்துகள்ல 17 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 பவுண்டரிகள் விளாசி இருந்தாரு. கடைசி கட்டத்துல உள்ள வந்தாரு மிச்சல் சாண்ட்னர். இவராவது அதிரடிக்கு போவாரா அப்படின்னு பார்த்தா பயங்கரமா தடுமாறினாரு. 11 பந்துகளை 11 ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க Ravindra Jadeja மட்டும் ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருந்தாரு. நிலையா நின்னு பொறுமையா ரன்களை சேர்க்க ஆரம்பிச்சாரு. CSK ஒரு மூவ் ஆன் தேவைப்பட்டது. அப்பதான் உள்ள வந்தாரு சர்துல் தாகூர். சும்மா ருத்ரதாண்டம் ஆடினாரு. வந்த உடனே 6 4ன்னு தெரிக்க விட இதனால கடைசி கட்டத்துல தான் CSK score டக்கு டக்குன்னு வர தொடங்குனது. பட் 19வது ஓவர்ல விக்கெட் பறி கொடுத்தாரு சர்துல் தாகூர். மொத்தமா 11 பந்துகளை 17 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் 2 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. உள்ள வந்தாரு தலை MS Dhoni. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் MS Dhoni முதல் பாலே விக்கெட் பறி கொடுத்தாரு, டக் அவுட் ஆனாரு. பட் Ravindra Jadeja கடைசி வரைக்கும் அதிரடியை காட்டினாரு. கடைசி ஓவர்ல விக்கெட் பறி கொடுத்தாரு. மொத்தமா 26 பந்துகளை 43 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 3 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. தடுமாறின சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 20 ஓவர்கள் முடிவுல 167 ரன்கள் எடுத்தாங்க 9 விக்கெட் இழப்புக்கு. பஞ்சாப் கிங்ஸ் பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு ஹர்ஷல் பட்டேல் 4 ஓவர்கள் பந்து வீசி 24 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்தாரு. ராகுல் சகர் 4 ஓவர்கள் பந்து வீசி 23 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்தாரு. கேப்டன் Sam Curran 4 ஓவர்கள் பந்து வீசி 34 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட் எடுத்தாரு. ஹர்ஷ்தீப் சிங் 4 ஓவர்கள் பந்து வீசி 42 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. உண்மையிலேயே பஞ்சாப் கிங்ஸ் பந்து வீச்சு சிறப்பாவே இருந்துச்சு. Ravindra Jadeja ஒரு நல்ல ஸ்கோர் அடிக்கல அப்படின்னா இந்த ஒரு டீசென்டான ஸ்கோருக்கே CSK வந்திருக்க மாட்டாங்க. சரி, ஓகே, நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. CSK ஓட சொதப்பலுக்கு என்ன காரணம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.